ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் முடியப் போகின்ற நேரம் வந்துவிட்டது. என் குழந்தையே, நான் சொல்கின்ற இந்த தேதியில் உன்னை தேடி உன் இல்லத்திற்குள் ஒருவர் வந்தே தீருவேன் என்று அடம் பிடித்திருக்கின்றார். அவர் வருவதற்கு நான் சம்மதம் தெரிவித்து விட்டேன். என் குழந்தையே, அது யார் என்று நான் சொல்லிவிட்ட பிறகு அவர்கள் வர வேண்டுமா வர வேண்டாமா என்கின்ற முடிவை நீயே எடுத்துக்கொள். சில நேரங்களில் சில விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் சட்டென்று நடந்து முடிந்துவிடும். உன் வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற பல நல்ல தீர்வுகள் இதன் மூலமாக கிடைத்துவிடும். இப்படி வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு சந்தர்ப்பங்களையும் சூழ்நிலைகளையும் நீ சரியாக பயன்படுத்தி கொண்டால் இந்த வாழ்க்கை இனி உனக்கு உன் கண் முன்னால் நடக்கவிருக்கின்ற அத்தனை நன்மைகளையும் காண்பித்து கொடுக்கும். அப்படி உனக்கு நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய ஒருவர்தான் உன் இல்லத்தை தேடி வருவேன் என்று சொல்லியிருக்கின்றார். நான் அவர்களுக்கு அனுமதி கொடுத்திருக்கிறேன் என்றால் நிச்சயமாக அது வேண்டாத காரியத்திற்காக அல்ல என்பதனை புரிந்து கொள்ளலாம். உன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் முடித்து வைப்பதற்காகத்தான் அவர்களின் வருகை உன் இல்லத்தை நோக்கி இருக்கப் போகின்றது. எத்தனை எத்தனையோ பிரச்சனைகளுக்கு மத்தியில், எத்தனை எத்தனையோ கஷ்டங்களுக்கு நடுவில் இந்த வாழ்க்கை சில நேரங்களில் சில மனிதர்களின் மூலமாக சட்டென்று உன் வாழ்க்கையில் மிகச் சிறந்ததொரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்து விடும். அப்படி ஒரு மாற்றம் உன் வாழ்க்கையில் இவர் மூலமாக நடக்கப் போகின்றது. மனது வேதனைப்படும் பொழுது, தாங்க முடியாத கஷ்டங்களை அனுபவிக்கும் பொழுது நிச்சயமாக நமக்கு இதிலிருந்து தீர்வு இருக்கின்றது என்பதனை நீ தெரிந்து கொண்டால் மட்டும்தான் உன்னால் தைரியமாக அந்த பிரச்சனைகளில் எதிர்கொள்ள முடியும். இல்லை, நமக்கு தீர்வுகள் எதுவும் கிடைக்காது, நம்மால் எதுவும் எதுவும் முடியாது என்று சொல்லிக்கொண்டே என் குழந்தை நீ கடந்து செல்வாய். ஆனால் அதன் பிறகும் இந்த பிரச்சனைகள் உன்னை பின்தொடர்ந்து வந்து கொண்டே தான் இருக்கும் என்பதனை மறந்து விடாதே. எல்லா நேரத்திலும் நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு சூழ்நிலைகளும் உனக்கு கஷ்டத்தை கொடுத்தது போல சிலரினுடைய வருகையானது உனக்கு மகிழ்ச்சியை கொடுத்திருக்கின்றது. சிலரோடு ஒரு நிமிடம் பேசினால் போதும், அது உனக்கு மிகுந்த சந்தோஷத்தை கொடுத்துவிடும். இவர்களோடு பேசுவதன் மூலமாக நம் வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை கஷ்டங்களும் நம்மை விட்டு நீங்கி நம் வாழ்க்கையில் இருக்கின்ற பல முடிவு தெரியாத கேள்விகளுக்கு பதிலும் கிடைத்துவிடும். அப்படி சிலரது பழக்க வழக்கங்கள் உன்னிடத்தில் இருந்து கொண்டு தான் இருக்கின்றது. ஆனால் என்னவோ அவர்களுக்காகத்தான் உன்னிடத்தில் பேசுவதற்கு நேரம் கிடைப்பதில்லை.
நான் சொல்வது உண்மைதானே? நமக்கு யார் தேவைப்படுகின்றார்களோ அவர்களுக்கு நம்மோடு நேரம் செலவிட இருக்காது. ஆனால் அதே நேரத்தில் நாம் யாரோடு பேச விருப்பம் இல்லாமல் ஒதுங்கி நிற்க நினைக்கின்றோமோ அவர்களோடு தான் அதிகமான பேசுவதற்கு வாய்ப்புகள் கிடைக்கும். அந்த வாய்ப்புகள் நல்ல வாய்ப்புகளாக இருக்காது. அவர்களோடு பேசுவதன் மூலமாக உனக்கு எந்த ஒரு நல்ல பதிலும் கிடைக்காது. மாறாக மனது வேதனைப்படுகின்ற நிலைதான் இருக்கும். இதற்கெல்லாம் வருந்திவிடக் கூடாது அல்லவா? உனக்காகத்தான் இதை இப்பொழுது நடக்கப் போகிறது என்றால் நிச்சயமாக அது உன் வாழ்க்கையில் நடக்கத்தானே வேண்டும். அப்படி ஒரு சூழ்நிலையை தான் இந்த varahi உனக்கு உருவாக்கி கொடுக்க வந்திருக்கின்றேன். நான் சொல்கின்ற இந்த நபரின் மூலமாக உன்னுடைய வாழ்க்கையை ஆட்டி படைத்த பல பிரச்சனைகளுக்கு நிச்சயமாக முடிவு கிடைக்கும். பல சோதனைகளுக்கு நல்லதொரு தீர்வு கிடைக்கும். இத்தனை நாளும் எதற்காக என் குழந்தை இந்த வாழ்க்கையை நடக்கின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் எதிர்த்து நின்று கொண்டிருந்தாயோ அந்த சூழ்நிலைகளுக்கு எல்லாம் நிச்சயமாக உனக்கு முடிவு கிடைத்துவிடும். கண்ணீர், என் குழந்தையினுடைய கண்ணீர் இந்த தாயானவள் என் மூலமாக நிச்சயமாக துடைக்கப்படும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் குழந்தையே, நான் சொல்லி இருக்கின்ற, அதாவது நான் சொல்லி இருக்கின்ற இந்த தேதியில் உன் இல்லத்தை நோக்கி வரக்கூடியவர் யாராக இருக்க முடியும்? உன் இல்லத்தில் இருந்து இறந்து போனவர்கள் நிச்சயமாக உன் இல்லம் தேடி வரவேண்டிய நாள், அவர்களுக்கு பிடித்ததையெல்லாம் படைத்து அவர்களை வழிபட வேண்டிய நாள். என் குழந்தை, இந்த மாதத்தினுடைய அமாவாசையாக அவர்களை அந்த நாளில் வழிபட்டால் உனக்கு வாழ்க்கையில் கோடான கோடி பலன்கள் கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். என் குழந்தையே, நீ நினைக்கலாம், சில நேரங்களில் முன்னோர்கள் நம் இல்லத்திற்கு வருகிறார்கள் என்றவுடன் இவர்கள் நமக்கு என்ன செய்தார்கள், இவர்கள் நமக்கு எதை சேர்த்து வைத்தார்கள், நாம் எங்கே அத்தனை கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றோம் என்று சொல்வாய் அல்லவா? எல்லோருக்கும் வாழ்க்கை எப்படி கஷ்டத்தை கொடுத்ததோ அதே போலத்தான் அவர்களுக்கும் கொடுத்திருக்கும். இந்த நிலையிலாவது நீ இருப்பதற்கு அவர்கள் காரணமாக இருந்திருக்கிறார்கள் என்று எண்ணி சந்தோஷப்பட வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் அவர்களை அதை செய்யவில்லை இதை செய்யவில்லை என்று சொல்லி வருத்துவதற்கு ஒன்றும் இல்லை என்பதனை நீ புரிந்து கொள். இந்த நிலை இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற அற்புதமான இந்த சூழ்நிலை உனக்கு நிச்சயமாக பல நன்மைகளையும் சந்தோஷத்தையும் கொடுக்க வேண்டும். அன்றைய தினம் அவர்கள் உன் இல்லத்திற்கு வருவதற்கான அத்தனை சாத்திய கூறுகளும் இருக்கின்றது.
என் குழந்தையே, அவர்கள் உன் இல்லத்திற்கு வாசலில் இருக்கும் பொழுது வரும் பொழுது நிச்சயமாக அன்றைய நாள் நீ கோலமிட வேண்டாம். வாழ்க்கையில் செய்கின்ற சில விஷயங்கள் உனக்கு தருகின்ற பல கஷ்டங்கள் என்று இதையெல்லாம் அன்று உனக்கு முடித்து வைக்கத்தான் வருகின்றார்கள். இவர்களை பூஜை அறையில் வைத்து ஒரு நாளும் வழிபடக்கூடாது. தனியாக ஒரு இடத்தில் வைத்துதான் இவர்களை வழிபட வேண்டுமே தவிர பூஜை அறையில் வைக்கக்கூடாது. இறந்தவர்களின் புகைப்படமானது தெற்கு புறமாக இருக்க வேண்டும். அவர்களுக்கு ஏற்றக்கூடிய தீபமும் தென் திசையை நோக்கி ஏற்ற வேண்டும். இதை என் குழந்தை செய்து உன்னுடைய வாழ்க்கையில் இவர்களினுடைய ஆசைகளை நீ முழுமையாக பெற்றுக்கொள்ள வேண்டும். என் குழந்தைகளின் வாழ்க்கையை தருகின்ற விஷயங்கள் எல்லாமே ஏதாவது ஒரு வகையில் பிரச்சனையை கொடுத்துவிட்டு பின்னர் அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்குரிய வழியையும் காண்பித்து கொடுக்கும் அல்லவா? அப்படித்தான் இன்று உன் வாழ்க்கையில் நான் சொல்கின்ற இந்த விஷயத்தினால், இவர்களினுடைய வருகையினால் நிச்சயமாக உன்னை ஆட்டி படைத்த பல பிரச்சனைகள் முடிவுக்கு வந்துவிடும். குறிப்பாக இவர்கள் உன் இல்லத்திற்கு வருகின்ற இந்த நல்ல நாளில் எந்த காரணத்தை கொண்டும் குடும்பத்திற்குள் சண்டைகளும் சச்சரவுகளும் இருக்கக்கூடாது. பூஜை செய்கின்ற நேரத்தில் யாரும் யாருடனும் பேசிக்கொண்டும் அரட்டை அடித்து கொண்டும் இருக்கக்கூடாது. நாம் தெய்வத்தை மனதார வழிபடுகிறோம் என்கின்ற நம்பிக்கையோடு வணங்கினால் மட்டும்தான் நல்ல பலன்கள் கிடைக்கும் என்பதனை ஒரு பொழுதும் மறந்துவிடக்கூடாது. எல்லா நேரத்திலுமே இந்த வாழ்க்கையில் நீ பட்ட வேதனைகளும் சோதனைகளும் உன் கண் முன்னால் வந்து நிற்கலாம். ஆனால் அதன் பிறகு இந்த வாழ்க்கையில் நீ செய்த சாதனைகள் ஒவ்வொன்றும் உன் முன்னால் வந்து நிற்க வேண்டும். அப்படி இந்த வாழ்க்கையில் பல சோதனைகளை உன்னை புரிய வைக்க உன் இல்லம் தேடி இவர்கள் வருகின்றார்கள். அது மட்டுமல்ல என் குழந்தையே, உன் குடும்பத்தில் இருக்கின்ற அத்தனை பிரச்சனைகளையும் சரி செய்து குடும்பத்தில் ஒற்றுமையை அதிகமாக நிலைநாட்டப் போகின்றார்கள். என்ன நடக்கின்றது, ஏது நடக்கின்றது என்று யோசித்து முடிவுக்கு முன்னே நீ எதிர்பார்த்த பல நன்மைகளை உன் கைகளில் கொண்டு வந்து சேர்த்து விடப் போகின்றார்கள். இத்தனை நாளும் நீ பட்ட ஒவ்வொரு விஷயங்கள் இருக்கும் உனக்கு நல்ல தீர்வு கிடைக்கப் போகின்றது. உன்னுடைய அவமானங்கள் எல்லாம் இனி வெகுமானங்களாக மாறி இந்த வாழ்க்கையின் அடுத்த கட்டத்தை நோக்கி எப்படி செல்ல வேண்டும் என்பதனை உனக்கு உணர்த்தப் போகின்றது. சுற்றி இருக்கின்ற இந்த மனிதர்களுடைய எண்ணங்களை எல்லாம் விடுத்து முன்னோர்களின் அன்பையும் ஆசையையும் உன் இல்லத்தில் இறந்து போனவர்களையும் மீண்டும் உன் இல்லத்திற்கு வருகிறார்கள் என்பதனை தெரிந்து கொள்ளக்கூடிய இந்த நாளில் என் குழந்தை உன்னுடைய மகிழ்ச்சியை தவறவிட்டு விடாதே. இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் நிச்சயமாக சந்தோஷமான விஷயங்களாக மட்டும்தான் இருக்கும் என்பதனை புரிந்து கொண்டு எதிர் வருகின்ற நாளில் நீ எல்லோருடைய அன்பையும் பெற்றுக்கொண்டு உனக்கானவற்றை எல்லாம் சாதிக்க வேண்டும் என்று நினைத்தால் போதும்.
என் குழந்தை, இனி என்றென்றும் மகிழ்ச்சிகரமானதாக நிகழ்வுகள் மட்டும்தான் நடக்கும். எல்லோருடைய ஆசைகளையும் பெற துடிக்கின்ற உனக்கு நிச்சயமாக அனைவரின் ஆசைகளும் முழுமையாக கிடைத்துவிடும். அது மட்டுமல்லாமல் நீ செய்கின்ற விஷயங்களில் அவர்கள் மனம் குளிர்ந்து தான் போவார்கள். என் குழந்தையே, உன்னுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேற தொடங்கிவிட்டது. இனி ஒவ்வொன்றாக நடக்கத் தொடங்கும். அப்பொழுது நீ எனக்கு ஒரு நன்றியை மட்டும் சொல். உனக்காக நான் என்னுடைய அனைத்து சக்தியையும் கொடுத்து உன்னுடைய வேண்டுதல்களை நான் நிறைவேற்றி தருகின்றேன். அதுவரை சற்று பொறுமையாக காத்திரு. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.